Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான மல்லி. ஸோ இதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா Manglore மல்லி, அதுக்கப்புறம் வந்து சங்கராபுரம் மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ரேர் வெரைட்டியான மல்லி செடிங்க. உங்களுக்கு பூக்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், அஞ்சுலேருந்து பதினஞ்சு பூக்கள் வந்து ஒரு ஒரு கொத்துலேயும் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் மல்லி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும், இது வந்து அப்படியே வந்து நீட்டாகவே இருக்கும். ஸோ இது வந்து நல்ல வாசம் வரக்கூடிய வெரைட்டி. ஸோ இது வந்து நாங்கள் கொடியாக ஏற்றி விட்ருக்கோம். நான் கொடி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதை ஃபஸ்ட்டு நாங்கள் கொடி ராமர் மல்லி அப்படின்னு அப்படின்னு நினச்சி தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா பக்கத்தில் உள்ள நர்சரியிலேருந்து வந்து பார்த்துட்டு இதோடைய பேர் வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நாங்களும் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக எங்கள் வீட்டில் வந்து இருக்குது. ஸோ இதோட தண்டு பகுதியே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ ஒரு பெரிய செடி, பேர் தெரியாமல் நாங்கள் இவ்வளோ நாளாக வச்சுருந்துருக்கோம். இதோடைய கட்டிங்ஸ் நாங்கள் நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எப்படி முறுக்கிட்டு எவ்வளோ பெருசாக வந்து போயிருக்கு பாருங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து இதை கட் பண்ணி விடலை இப்போது, ஏன்னா நர்சரியிலேருந்து வந்து கட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அவங்க கட்டிங் போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாகவே வந்து நல்லா நீட்டு நீட்டாக நல்லா பெருசாக பூக்கக்கூடியது. நல்ல வாசமும் இருக்கும் இந்த செடி. ரொம்ப ஸ்பெஷலான மல்லி செடிங்க. உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் உங்களுடைய கார்டன்லேயே வந்து வாங்கி வைங்க. இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பாட்டில் வச்சு நம்ம ஒரு செடியாகவும் வந்து வளர்த்துக்கலாம். அதாவது இது கொடியாக நாங்கள் வந்து மேலே ஏற்றி விட்ருக்கோம் இல்லையா, அது இல்லாமல் பாட்டில் வச்சு நம்ம செடியாகவே கட் பண்ணி கட் பண்ணி வச்சு வளர்த்துக்கலாம். ஸோ பூக்கள் வந்து நல்ல நீள நீளமாக இருக்குங்க. இதோட பூக்கள் சீசன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மற்ற மல்லிகைலாம் எப்படி வெயில் நாளில் பூக்குதோ அதே மாதிரி மார்ச் தொடங்கி அக்டோபர் வரைக்கும் நம்மளுக்கு தொடர்ந்து பூக்கள் கொடுக்கக்கூடியது தான். நல்லா பெருசாக இருக்கும். பூத்து பறிச்சோன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி மொட்டுகளாகவே பறித்து நம்ம கட்டி வச்சா தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் கையில் வச்சு காட்டும் போதே தெரிஞ்சிருக்கும் இந்த பூவோட சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. என் விரல் சைஸுக்கு இருக்குது பாருங்கள். இந்த செடியோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ராமர் மல்லி இலை மாதிரியே தான் இருக்கும். பூத்து முடித்தோடனே இந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த மொட்டுகள் வந்த பகுதி, அதை நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து கிள்ளி விட்டணும். கிள்ள கிள்ள தான் நம்மளுக்கு வந்து நிறைய பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து கம்மியான பூக்கள் தாங்க வந்து பூத்துருக்கு. இந்த கிண்ணம் அளவுக்கு நாங்கள் பிரிச்சிருக்கோம். பூவோட சைஸ் வந்து பாருங்கள் திரும்பி. ஸோ இந்த மாதிரி நீள நீளமாக பூக்கக்கூடியது உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் இந்த பிளான்ட் வந்து வாங்கி வைங்க. ஸோ எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து கட் பண்ணி விடலை. ஏன்னா கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு நிறையா வந்து பூக்கள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பஞ்ச்லேயே வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பூ வரைக்கும் வைக்கும். இந்த மல்லி செடியோட வளர்ப்பு முறையை வந்து நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி இந்த மல்லியை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.